அக்கா, உன்னோட சகோதரி நான். உனக்கு இருக்கும் அங்கீகாரத்தில் எனக்கு சிறிது கூட இல்லையே, அது ஏன் அக்கா அப்படின்னு கல்லறை பூக்கள் வந்து தாமரைப்பூவை பார்த்து கேட்குதுங்க. தாமரைப்பூ சொல்லுது, சகோதரி, நீ இருக்கிற இடம் எது? கல்லறை. நான் இருக்கிற இடம் எது? தாமரை சொல்லுது, கருவறை. சரி, அதனால் கல்லறையை விட கருவறை சிறந்தது தானே, அதனால தான் எனக்கு மதிப்பு. இன்னும் சொல்கிறேன் கேளு. நீ இருக்கிற இடம் வந்து உஷ்ணமான இடம். உஷ்ணன்றது வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன். ஆனால் நான் இருக்கிற இடம், நான் பிறந்து வளர்ந்து இருக்கிற இடம் வந்து தண்ணி. தண்ணி வந்து குளிர்ச்சி. ஸோ அது வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன். ஓ, இவ்வளோ இருக்குதாக்கா? இன்னும் சொல்கிறேன் கேளு. நீ வந்து எடுத்த உடனே நீ மலர்ந்துடுற. நீ மொக்காய் அப்படிலாம் இல்லை, ஆனால் நான் மொக்காய் இருக்கேன். நீ வந்து உன்னுடைய குணாதிசயம் எப்படின்னா உன்னுடைய படைப்பு அதை மாதிரி. நீ வந்து திறந்த மேனியாக இருக்க, நான் வந்து இலமறைவு காய்மறைவாக இருக்கேன். அதனால தான் இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் என்ன, சேர்ற இடம்தான் நமக்கு. எப்படிக்கா சொல்கிறேன், நீ வந்து ராமாயணத்தை எடுத்துக்கோ. முதல்ல ராமரோட சண்டை போட்ட ராவணனை வந்து அவனுடைய குணாதிசயம் சரியில்லைன்னு சொல்லிட்டு விபீஷ்ணன் அவனை விட்டு வந்துட்டான். அதனால் அவனுக்கு ஒரு தனி சிறப்பு, ஆழ்வார ஆயிட்டான். ஆனால் பாரதத்தில் என்னாச்சுக்கா, கர்ணன் கடவுளோட பையன், சூரியனோட பையன், அவனுக்கு வந்து கவச குண்டலத்தோட பிறந்தான். தர்மத்தாய்க்கு அவன் தர்மத்தாயே அவன் சொல்கிறத கேட்குறான். அப்பேற்பட்டவன். அவனோட தாய் குந்தி தேவி சொல்கிறா, வேண்டாம், இந்த கெட்ட சகவாசத்தை விட்டு வந்துடுன்றா. மாட்டேன்றான். அது என்னவோ செஞ்சோத்து கடன் அப்படி இப்படின்னு ஏதோ சம் ரீசன் சொன்னான். அதனால் அவன் வந்து நல்லா வர வேண்டியவன் நசிஞ்சு போயிட்டான். இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாக உலகில் இருக்கிற மக்கள் கூட சேர்ற இடத்த பொறுத்து தான் அவங்களுடைய வளர்ச்சி வாழ்க்கை இருக்கும். சரிக்கா தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேளு. இப்போ எதிர்க்க வராங்க பாரு அப்படின்னு. ஆமாங்க்கா, 2 பேர் வராங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை பாரு. அப்போ அந்த நேரத்தில் 2 பேர் வராங்க. 2 பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கே ஒருத்தன் வந்து பூ விற்றுன்னு இருக்கான், தாமரை பூ. அவங்கிட்ட பூ கொடுன்னு கேட்குறாங்க. ஒருத்தன் என்ன சொல்கிறான், ஒரு வேளை சொல்கிறான். அடுத்தவன் அதை விட நான் காசு அதிகமாக தரேன் எனக்கு கொடுன்றான். போட்டி போட்டுன்னு ஒருத்தன் ஒருத்தன் சொல்கிறான் விலையை. பூ விற்கிறவனுக்கு என்னடா அது, நம்ம வந்து இதுக்கு வந்து இவ்வளோ காசு வராத, ஏன் இவ்வளோ கொடுத்து வாங்குறாங்க அப்படின்ட்டு அவன் அந்த பூ விற்கிறவன் கேட்குறான், இவ்வளோ காசு கொடுத்து நீ வாங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தான். குரு அங்கே, புத்த குரு அங்கே இருக்கார், அவருக்கு சமர்ப்பிக்கிறதுக்கு எடுத்துன்னு போகிறேன் அப்படின்னா. இவன் என்ன பண்ணான், பூ விற்கிறவன், ஓ புத்த குரு வந்து நம்ம பூவை கொடுத்தா இவனுங்க கொடுக்குற காசுக்கு மேலே கொடுப்பாங்க, அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இவனுங்களுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம போய் புத்தர்கிட்ட கொடுக்கலாம், காசு வாங்கிக்கலாம் அப்படின்னுட்டு, இல்லைங்க கொடுக்கறதுக்கு இல்லைன்னு சொல்லி அவங்கள அமுச்சிட்டான். அப்புறம் இவன் என்ன பண்ணான், அந்த தாமரை பூவை எடுத்துட்டு புத்தர்கிட்ட போனான். புத்தரை பார்த்தா அந்த ஒளிவட்டம் தெரிஞ்சுது, அப்படியே கண்ணில் தண்ணி வருது. அப்போது வந்து புத்தர் கேட்குறாரு, உனக்கு என்னப்பா வேணும், என்ன பணம் வேணுன்ற. எனக்கு பணம் காசு வேணாம், உன்னுடைய பாதம்தான் வேணும்ன்ட்டு பாதத்தில் சமர்ப்பித்தான். என்னுடைய அப்போ சொல்லுது இந்த தாமரை, என்னோட பிறப்பு வளர்ப்பு முடி எல்லாமே வந்து சத்சங்கம் நல்லது அப்படின்னுது. கல்லறை வந்து சரிக்கா, கல்லறை பூ வந்து சரிக்கான்னுச்சு. புரியுதுங்களா? இதை மாதிரி இந்த வீடியோவிலேருந்து நான் உங்களுக்கு கூடிய தகவல் என்னன்னா, நம்ம சேர்ற இடம், பிறக்கிற இடம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, சேர்ற இடம் நல்லதாக இருக்கணுங்க. புரியுதுங்களா? அதுக்கு தான் சொல்லுவாங்க, நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காத, மூலத்தை பார்க்காத, அவங்க எப்படி இருக்காங்கன்னு பாருன்றான். இதை மாதிரி அரிய தகவலை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.